அனிருத் சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அனிருத்திட்ட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது பவர் ஹவுஸ் பாட்டில் கேட்டுட்டு அனிருத்தை வந்து பயங்கரமாக தலைவர் வந்து பாராட்டியிருக்காங்களாம். நான் வந்து ஹுக்கும் பாடலை இனி எந்த பாட்டும் பீட் பண்ணாது அப்படின்னு நினச்சேன், ஆனால் நீ வந்து இந்த பவர் ஹவுஸ் பாட்டு மூலமாக அதை வந்து செஞ்சு காட்டிட்ட, வெல் டன் my பாய் அப்படின்னு தலைவர் வந்து அனிருத்தை வந்து பாராட்டியிருக்காங்களாம். அனிருத்துக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்காங்க. இதை வந்து அனிருத் வந்து அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அனிருத் வந்து தலைவருக்கு அப்படின்னு வரும்போது எங்கேருந்து தான் அந்த பவரை கொண்டு வருவார் அப்படின்னு தெரில. எல்லாருக்குமே அனிருத் மியூசிக் பண்ண தான் செய்கிறாரு. இருந்தாலும் தலைவருக்கு அவர் பண்ணுறது எல்லாமே ஒரு படி மேலே இருக்குது. அது ஏன் அப்படின்னா, அவர் வந்து தலைவரோட தீவிரமான ரசிகர், வெறியர், பக்தர் இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம். அதனால தான் அவர் வந்து தலைவருக்குன்னு வரும்போது இன்னும் இறங்கி வேலை செய்கிறாரு. அதனால் பாட்டும் சூப்பராக வருது. அனிருத் சொல்கிற ஒரு விஷயம், தலைவருக்காக என் உயிரையே கொடுப்பேன், நல்ல ஆல்பம் கொடுக்க மாட்டேனா அப்படிங்கிற விஷயந்தான். அதை வந்து கூலி அன்லிஸ்ட்லேயும் அனிருத் சொல்லுவார் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம்.